Hi friends, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லியிருந்தா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ எக்ஸாமோட ரிசல்ட் வந்துருச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய mark, overall rank, communal rank பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்யூனல் ரேங்க் வரலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில லிட்டில் கன்ஃபியூஷன் இருக்கலாம். நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ஸோ இது வரலும் கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் நான் சொல்லிடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் பார்க்க போகிறது டைப்பிஸ்ட்டு. ஸோ இந்த மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜேஏ விஏஓக்கு போட்டிருப்பேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு நான் வந்து ரேங்க் லிஸ்ட் போட்டுறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அடுத்த குரூப் ஃபோருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி, இது அக்டோபர் இருபத்தி நாலுல நான் டேட்டு மாற்றுறோம். ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் வந்ததுனால அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ண முடியல. நவம்பர் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? All subject test batch, Tamil, general studies, maths. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா school book plus out of books. Okay, so இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி வரும். ஸோ உங்களுக்கு ஷெட்யூல் எல்லாம் பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? அவுட் ஆஃப் புக்ஸ் பிடிஎஃப் எல்லாமே நானே சென்ட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒன் டைம் பேமெண்ட் தான். ஒரு டைம் பண்ணால் அடுத்த எக்ஸாம் வரலுமே நீங்கள் எதுவுமே பே பண்ண தேவையில்ல. டெஸ்ட் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் நம்மளுடைய டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெட்யூல் சென்ட் பண்ணிடுவேன். ஓகே, அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த டவுட் இருந்தாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கும் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் நான் போட்டிருந்தேன் ஜேஏ விஏஓ அந்த வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேங்க் லிஸ்ட் போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா SC வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நான் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அது வந்து சாரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அவங்களுக்கான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது மற்றதெல்லாமே நான் கரெக்டாக தான் சொல்லிட்டேன். ஆறுநூறு ரேங்க் வரலும் பார்த்தீங்கன்னா ஜேஏ கிடைக்கும். ஜேஏ விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு ரேங்க் வரலும் SC கிடைக்குங்கிறது அதெல்லாம் நான் வந்து கால்குலேஷன் பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி சொல்லிட்டேன். இங்கே வந்து நானூற்றி நா ஐம்பத்தி ரெண்டு போகிறதுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு போட்டேன். ஸோ இதுதான் ரைட்டு. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது தப்பு ஜேஏவில். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம டைப்பிஸ்டுக்கான நாம டைப்பிஸ்டுக்கான ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ள நம்ம போகலாம். ஓகேங்களா? ஸோ டோட்டல் வேகன்சி என்னன்னு உங்களுக்கு தெரியும். டைப்பிஸ்ட்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு. ஓகேவா? ஸோ டைப்பிஸ்ட்டுக்கான குரூப் ஃபோரு டைப்பிஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட்டு தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். எல்லா கம்யூனிட்டியும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? முதல்ல ஜென்ரல் டர்ன் என்ன, அதுக்கடுத்து BC என்ன, அதுக்கடுத்து MBC என்ன. ஸோ நம்ம கம்யூனிட்டி வைஸில் நம்ம என்ன பண்ணிடணும், பார்த்துடணும். ஓகேங்களா? அடுத்தது BCM, S C A and S T. ஓகேங்களா? ஸோ இந்த வயசில் நம்ம என்ன பண்ணிடலாம், எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜென்ரல் டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்குது. பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது இருக்குது. MBC யில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு டைப்பிஸ்ட் இருக்குது. SC யில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இன்க்ளூடிங் வித் ஷார்ட் ஃபாலோடு சேர்த்து சொல்கிறேன், இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. BCM ல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இருக்குது. SCA வில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருக்குது. ஷார்ட் ஃபாலோட ST யில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வேகன்சி. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் டர்னில் இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்து எப்படி இருக்குன்னா பிசியில் கண்டிப்பாக இரநூறுக்கும் மேற்பட்ட சீட்டு. ஓகேங்களா? இரநூறுக்கும் மேற்பட்ட சீட்டு பிசி எடுப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா MBC எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ SC யில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக ஃபிஃப்டி சீட்ஸாவது எடுத்துருவாங்க. ஓகேங்களா? BCM ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சீட் கன்ஃபார்மாக எடுப்பாங்க. SCA வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சீட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சீட்டு, மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓசி எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஓசி. ஓகே, அவங்க ஜென்ரலில் மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பிஸ்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜேஓவும் ஜேஓக்கு போகிற மூவ்மெண்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஜேஓக்கு போகிற மூவ்மெண்ட்டும் இருக்கும். ஓகேவா? ஸோ அது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு சேர்ந்து நான் கட் ஆஃபாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? அது எல்லாத்தையுமே நான் சேர்ந்து உங்களுக்கு நான் கட் ஆஃபாக நான் சொல்கிறேன். இந்த டைப்பிஸ்டில் டாப்பில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜேஓக்கு போவாங்க. ஜேஓ விஓக்கு என்ன பண்ணுவாங்க, போவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேவா? ஸோ அதையும் நான் இதில் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி உங்களுக்கான ஃபைனல் கட் ஆஃபாக நான் இப்போ சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபைனல் கட் ஆஃபாக நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ பிசியில் பொறுத்தவரையிலும் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி லட்சம் மூவ்மெண்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எட்நூறு ரேங்க் வரலுமே கிடைக்கும். ஓகேங்களா? So communal rank, B C typist communal rank, B C typist communal rank நல்லா பார்த்துக்கோங்க. பிசி டைப்பிஸ்ட் கம்யூனல் ரேங்கு எட்நூறு வரலும் சேஃபுங்க. ஓகேங்களா? எட்நூறு வரலாம் சேஃபு. அதுக்கு மேலே ஒரு எட்நூற்றி இருபத்தஞ்சு அப்படி வரலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூவ்மெண்ட் இருக்குது, டைப்பிஸ்ட் டு ஜேஏ மூவ்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ எட்நூறுங்கிறது சேஃபு, எட்நூற்றி இருபத்தஞ்சு வரலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா MBC. ஓகேங்களா? ஸோ MBC நீங்கள் சேர்த்துனீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடியது தான். ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பதுங்கிறது சேஃபு, ஐநூற்றி எழுபத்தஞ்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய cut off. M B C typist communal rank, M B C typist communal rank ஐநூற்றி ஐம்பது டு ஐநூற்றி எழுபத்தஞ்சு வரலும் கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா S C. Okay, S C. So SC யில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நானூறு. ஓகேங்களா? ஒரு நானூறு நானூறுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? நானூறுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு சேஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஓகேங்களா? கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நானூறு communal rank, S C typist communal ரேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு சேஃபு, நானூறு வரலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா BCM. ஓகேங்களா? ஸோ பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா fifty five to sixty, fifty five to sixty, fifty ஃபைவ்ங்கிறது சேஃபுங்க. Sixty rank வரலும் communal rank, B C M communal rank typist. Okay, so அறுபது வரலும் அறுபது ரேங்க் வரலும் கம்யூனல் ரேங்க் அது அறுபது வரலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா SCA. ஓகேவா? SCA வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது டு அறுபத்தஞ்சு, அறுபது டு அறுபத்தஞ்சு. ஸோ அறுபது ரேங்க் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃபு, அறுபத்தஞ்சு ரேங்க் வரலும் கிடைக்கும். SCA கம்யூனல் ரேங்க் டைப்பிஸ்ட் அறுபத்தஞ்சு ரேங்க் வரலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி. ஸோ எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மூமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? மூமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இதில் சேஃப்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அப்படிங்கிறது சேஃபுங்க. ஓகேங்களா? கிடைக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பத்தி அஞ்சு வரலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமையலாம். ஓகேங்களா? ஸோ முப்பது டு முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் communal rank, typist communal rank, அந்தந்த கம்யூனிட்டியில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைப்பிஸ்ட்டுக்கு. அடுத்த வீடியோவில் நான் ஸ்டெனோ போடுறேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரிக்கு நான் போடுறேன். ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரிக்கு நான் போடுறேன். ஸோ எங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரிக்கு போட மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். நான் ஸ்பெஷல் கேட்டகரிக்கும் போட்டுறேன். ஓகேங்களா? நான் எல்லாம் ஒரே வீடியோவில் போட முடியாது. டைம் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடியோ எட்டு நிமிஷம் ஒம்பது நிமிஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை முடிச்சிடுறேன். ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரிக்கு நான் போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை டைப்பிஸ்ட் எல்லாமே என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரேங்க் வரலாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃபு அண்ட் கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடியது தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக நான் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ஸ்டெனோ, அதுக்கடுத்து ஸ்பெஷல் கேட்டகரி, அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஒவ்வொன்றும் நான் போட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.